அதெல்லாம் தெரியாது, வார்டன்-நா அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி வடிவேல போட்டு கும்மு கும்முன்னு கும்முவாங்கல்ல, அது மாதிரி பார்வதியை இந்த School Task-ல பொல பொல பொலன்னு பொழக்க போறாங்க அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. பிக்பாஸ் வீடு இந்த வாரம் ரெசிடென்ஷியல் ஸ்கூலாக மாறுகிறது. இது ஒரு ஹை ஸ்கூல். ஸோ ஸ்டூடெண்ட்ஸா இருக்க போறவங்கெல்லாம் யார் யாரு, யாரெல்லாம் டீச்சர்ஸா இருக்க போறாங்க, யாரு வார்டனா இருக்க போறாங்க அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ பார்வதி வந்து இந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூலுடைய வார்டனாக இருப்பாங்க. பார்வதியுடைய அல்லக்கையாக எடுபுடியாக நம்மளுடைய எஃப்ஜே அப்படின்றவன் இருப்பான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வார்டன் டிபார்ட்மெண்ட். டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கனித்திரு, அமித் பார்கவ் மற்றும் பிரஜன், இவங்க மூணு பேரும் டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட். இந்த ஸ்கூலுடைய பிரின்சிபலாக பிரஜன் அவர்கள் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரஜன் அவர்கள் தன்னுடைய மீசை தாடியை எடுத்து ஆம்பல ஆம்பல ஆம்பளைக்கு வந்த நிலைமையாடா இது, பார்க்க முடியலையடா அப்படிங்கிற மாதிரி பட்டை கிட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பண்டார மாதிரி வேற லெவல் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை பிரஜன் கொடுத்திருக்கிறாரு. பிரஜனுக்கு கீழே டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய கனித்திரு தமிழ் டீச்சர், மாரல் சயின்ஸ் டீச்சராக அமித் பார்கவ் வர்றாருன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கான சிலபஸ் அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெசிடென்சியல் ஹை ஸ்கூலுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இதுக்கு முன்னாடி பயங்கர ஸ்ட்ரிக்டா இருந்த இந்த ஸ்கூல் பேரண்ட்ஸ் நிறைய பேர் முன் வந்து எங்களுடைய குழந்தைகள்கிட்ட நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்காதீங்க, அடிக்கிறது திட்டுறது இது மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது, நீங்க பேரண்டிங் கைடன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த நீங்க கடைபிடிச்சு அவங்க கிட்ட நல்ல முறையில எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து சொல்லணும். வன்முறை அப்படிங்கிறது தீர்வாகாது, அவங்கள அடிக்கிறதோ திட்டுறதோ இது மாதிரியான விஷயங்களை பண்ணவே கூடாது அப்படின்னு கேட்டு கொண்டதன் பேர்ல அதை வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல கொண்டு வந்து ஸ்கூலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல் ரெசிடென்சியல் ஸ்கூல் அப்படின்றதுனால காலை முதல் மாலை வரை வந்து அது ஸ்கூலா இயங்கும். அதுக்கப்புறம் அது வந்து வார்டனா மாறிடும். அதாவது பகல்ல வந்து பிரின்சிபலான நம்ம பிரஜன் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல, டீச்சர்ஸுடைய கட்டுப்பாட்டுல இந்த ஸ்கூல் இருக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து பார்வதியுடைய கட்டுப்பாட்டுக்கு வரும். வேற லெவல் சம்பவம் எல்லாம் இருக்கு. ஆக்சுவலா பார்வதிக்கு ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. காலையில ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவங்க கக்கூசுக்கு போய் பல்ல விளக்கி அவங்கள உட்கார வச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வச்சு லஞ்சை கட்டி அவங்க கையில கொடுத்து அவங்கள கிளாஸ் ரூம்ல கொண்டு போய் உட்கார வைக்கிற வரைக்கும் பார்வதியினுடைய பொறுப்பு. எப்படி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்வதியுடைய பேச்சை கேட்டுட்டு நடந்துக்க போறாங்க, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு டயத்துக்கு போய் கிளாஸ்ல உட்கார போறாங்க அப்படிங்கிறது பார்வதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சமைக்க போறது பார்வதி, லஞ்ச் கட்டு குடிக்க போறது பார்வதி, அவங்கள வந்து நைட்டு ஃபுல்லா வச்சு மேய்க்க போறது பார்வதி. இது ஒரு ஹை ஸ்கூல்னு சொல்லிட்டாங்க. அப்ப கண்டிப்பாக இந்த கமருதீன் அப்படின்றவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் மலரே அப்படின்னு டீச்சர் ஆரம்பிச்சு ஸ்டூடெண்ட் வரைக்கும் அவன் லவ் ட்ராக்கை ஓட்ட ஆரம்பிப்பான். ஹாஸ்டல்ல வந்து ஏறி குதிக்கிறது, இது மாதிரியான சில்மிசங்கள்ல கமருதீன் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பார்வதிக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படின்னு தான் பாக்குறேன். பிரஜனு கெட்டப்பு கிட்டப்பெல்லாம் மாத்தி முழுக்கட்டின்னு மீச தாடியெல்லாம் எடுத்து வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்காரு. பிரின்சிபல் கேரக்டர்ல மனுஷன் பின்னி பெடல் எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். அமித் பார்கவ் தான் என்ன பண்றதுன்னு தெரியாம பிக்பாஸ் எனக்கு ஏதாவது சொல்லுங்க பிக்பாஸ், சிலபஸ் நான் கொடுக்குறேன், அமைதியா இருங்க அமித் பார்கவ். அமித் பார்கவுக்கு இப்பயே கை கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆகா, இவங்களை வச்சுட்டு நம்ம எங்கிட்டு சமாளிக்க போறோம்னு தெரியலையே, நம்மள வேற வாத்தியாரா போட்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு அவர் இப்பயே படபடப்புல இருக்கிறாரு. கனித்திரு தமிழ் டீச்சர் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கதாபாத்திரத்தை வேற லெவல்ல பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸோ உண்மையிலேயே இந்த ஸ்கூல் டாஸ்க்குக்கு நான் ரொம்ப ஒருத்தனை வந்து பயங்கரமா கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். நம்ம திவாகர் தர்பூசணி மட்டும் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கெட்டப்ல யூனிஃபார்ம்லாம் போட்டு இருந்திருந்தான்னா எந்த அளவுக்கு வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நான் சொன்ன அஞ்சு பேர் தான் எஃப்ஜே, நம்மளுடைய விஜே பார்வதி, பிரஜனு, கனித்திரு, அதுக்கப்புறம் அமித் பார்கவ். இந்த அஞ்சு பேர் தான் மேனேஜ்மெண்ட்டு. இந்த அஞ்சு பேரை தவிர மிச்சம் இருக்கிற எல்லாருமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக அவங்க எப்படி எப்படி எல்லாம் பிஹேவ் பண்ண போகிறாங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள், கண்டிப்பாக லவ் இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லான விஷயங்களை வந்து நம்ம ஸ்கூல் டாஸ்கில் பார்ப்போம். ஒவ்வொரு தடவையும் ஸ்கூல் டாஸ்கில் வேற லெவலில் வெளியில வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற நிறைய கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. இந்த ஸ்கூல் டாஸ்க்னாலேயே போன சீசன்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அருண் பிரின்சிபலாக இருந்தார், அதுக்கப்புறம் வைஸ் பிரின்சிபலா இருந்தாரு, அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க இருந்தாங்க வர்ஷினின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து பிரின்சிபலா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லவ் ட்ராக். அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்து டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சிருப்பாங்க. திரும்ப பேட்சப் பண்றதுக்காக ஒரு வேலையை இறங்கி பார்த்துட்டு இருப்பாரு அருண். அதெல்லாம் உண்மையிலேயே ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓ, அருண்குள்ளேயும் இப்படி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கா, இப்படி ஒரு ரொமான்டிக் சைடு இருக்கா. வர்ஷினி கிட்ட வேற லெவல்ல ரொமான்ஸ் எல்லாம் பண்ணி வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தலைவன் பண்ணி விட்டுருப்பாப்ல. அதே மாதிரி பிரஜன் ஒரு பிரின்சிபலா, ஏன்னா போன வீக்ல மிகப்பெரிய கெட்ட பேரு, அந்த கெட்ட பேர்ல இருந்து மீண்டு தன்னை வந்து அர்ப்பணிக்கிறதுக்கு பிக்பாஸ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி பிரஜனுக்கு. இதை ப்ராப்பரா பயன்படுத்தினா கெட்டப்லாம் ஓகே, கோட்டு சூட்டு டை தலையில நெத்தியில பட்டை இதெல்லாம் ஓகே. பட் ஆனா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பிரஜனால இந்த பிரின்சிபல் கேரக்டர் எடுத்து வேற லெவல்ல பண்ண முடியுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒட்டுமொத்த கேரக்டர்ஸ்லயே பார்வதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கேரக்டர் தான் ரொம்ப ரொம்ப டஃப்பான கேரக்டர். ஏன்னா காலையில இருந்து நைட் வரைக்கும் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்க, அவங்கள பல்லு விளக்க வச்சு, குளிக்க வச்சு, யூனிஃபார்ம் மாட்டி விட்டு, அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்து ஊட்டி விட்டு, லஞ்சை பேக் பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி, அவங்க ஸ்கூல்ல இருந்து வந்ததும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுத்து, அந்த ஹாஸ்டலை வந்து ஒழுங்கா நிர்வாகம் பண்ணி, ஏகப்பட்ட சேலஞ்சஸ் வந்து பார்வதியுடைய தலையில இருக்கு. பார்வதி கேட்கறாங்க, பிக்பாஸ் இது எல்லாமே வார்டன் தான் பண்ணணுமா பிக்பாஸ், சமையல்ல இருந்து இவங்களை வந்து பல்லு விளக்க வச்சு எல்லா வேலையும் ஒரு ஆயா ரேஞ்சுக்கு ஆக்கிட்டீங்களே பிக்பாஸ், வார்டன் தான் செய்யணும் அப்படின்னா வார்டன் செய்யணும். இதுல வார்டனுக்கு அசிஸ்டன்ட் எஃப்ஜே.
இந்த எஃப்ஜேன்றவனுக்கும் பார்வதிக்கும் ஏழாம் பொருத்தம். பார்வதியை இந்த மேட்டர்ல வச்சு செய்ய போறான் எஃப்ஜே. அவன் மட்டும் நான் ஒண்ணும் பண்ண முடியாது, நீ பண்ணிக்க அப்படின்ட்டு கையை விரிச்சிட்டான் அப்படின்னா பார்வதியுடைய கதி அதோ கதி தான். அப்ப எஃப்ஜேவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயே ஆகணும். டே எஃப்ஜே என்னை விட்டு போயிடாதடா, எப்படியாவது என் கூட இருந்து சப்போர்ட்டா நில்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி எஃப்ஜேவை டிபெண்ட் பண்ணி ஒரு கேம் ஆடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பிக்பாஸ் ஒரு விஷயத்த தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த டாஸ்க்கு தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது அப்படிங்கிற வார்த்தையை நான் பிரயோகமே பண்ண மாட்டேன். ஏன்னா இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நடக்கக்கூடிய டாஸ்க். ஏன்னா பகல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு யூனிஃபார்ம் போட்டுட்டு லஞ்ச் எல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க ஸ்டூடெண்டா வந்து கிளாஸ் ரூம்ல இருப்பாங்க. அவங்க கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து திரும்ப எங்க வந்துருவாங்க, ஹாஸ்டலுக்கு வந்துருவாங்க. இது ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அப்படின்றதுனால டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் ஃபங்க்ஷன் ஆகும். ஈவினிங் வந்து வார்டன் வந்து அதிகாரத்தை டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் பிரின்சிபல், டீச்சர்ஸ் இவங்க பாத்துக்கணும். ஸோ ஆக மொத்தத்துல இந்த அஞ்சு பேருக்குமே மிகப்பெரிய அளவுல சேலஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் டாஸ்க். அண்ட் இதுல ஸ்டூடெண்டா இருக்கக்கூடியவங்க கொஞ்சமாவது சோசியலி ரெஸ்பான்சிபிளாகவும் நடந்துக்கணும். அண்டு அந்த லவ் கண்டென்ட் இதெல்லாமே ஹை ஸ்கூல்ல வந்து இருக்கக்கூடிய டிராமாஸ் தான். அந்த டீனேஜ் பருவத்துல காதல் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்மளால தவிர்க்க முடியாது. அது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா அதையும் அளவோடு காட்ட வேண்டிய இடத்துல இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. எல்லை மீறி அது போயிடாத அளவுக்கு இந்த கமருதீன் அப்படின்றவன் பாத்தி பாத்துக்கணும். ஏன்னா கமருதீனை ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவன் கொஞ்சம் ஓவர் போர்டா போய் அந்த ஸ்கூலுக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்கு. கடிதம் எழுதிக்கிறது, பாத்துக்கிறது, ரொமான்டிக்கா லுக் விட்டுக்கிறது, அதோட ஓகே. அதையும் மீறி இவங்க எல்லாம் மீறி போறாங்க அப்படிங்கிறப்ப அது பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. வெளியில பார்க்கக்கூடிய மாணவர்கள் இதை பார்த்து தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரொம்ப கேவலமான விஷயத்த இந்த சீசன் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால உள்ள வந்து விளையாடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் சரி, டீச்சர்ஸும் சரி, வார்டன், பிரின்சிபல் எல்லாருமே ரொம்ப பொறுப்புணர்வோட நடந்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்த School Task கண்டிப்பாக இந்த வாரம் ரசிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் கண்டிப்பாக வார்டன்னாலே நாங்க அடிப்போம் அப்படின்னு பார்வதியே பொல பொல பொலன்னு இந்த வாரம் பொழக்க போறாங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.